வார்த்தையின்படியே செய்ததை விளங்க பண்ணுவார், பயப்படாதே. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஆறு. அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களையெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். மற்ற எல்லோரை காட்டிலும் நமக்கு ஒரு ஸ்லாக்கியம் உண்டு. நமக்கு தேவனுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்தின் வெளிப்பாடே வார்த்தையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெளிப்பாட்டின்படி நடக்கிறவர்கள் நிச்சயமாகவே பாக்கியவான்கள். அவரது வார்த்தையின்படி நடக்கும்போது அவர் நிச்சயமாகவே அதை விளங்க பண்ணுவார். விளங்க பண்ணுவது என்றால் நிரூபிப்பார். நாம் பெரும்பாலும் நமது சுயத்திலும் மாம்சத்தின் வழிகாட்டுதலிலும் நடப்பதனால் நமக்கு அவர் அதை விளங்க பண்ணுவதில்லை. உலகத்தில் உள்ள காரியங்களில் ஏதோ நாட்டம் கொண்டவர்களாக வாழ்ந்துவிட்டு போகிறோம். இதனால் தேவன் நம்மிடம் எதையும் விளங்க பண்ணுவதில்லை. ஆனால் அவருடைய வார்த்தையின்படி நடந்தால் நிச்சயமாகவே எலியாவிற்கு விளங்க பண்ணினது போலவே நமக்கும் விளங்க பண்ணுவார். எலியா ஒரு மாபெரும் போராட்ட களத்திலே நின்றான். ஆகாப் ராஜாவின் மனைவி யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை எல்லாம் சங்கரித்து போட்டாள். இதற்கு ஆகாப் ராஜா துணையாக இருந்தான். இதில் எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் காப்பாற்றி அவரது வார்த்தையின்படி நடக்க வைத்திருந்தார். கர்த்தர் சொல்வதை தவிர அவன் வேறு எதையும் செய்வதில்லை. அப்படிப்பட்ட தீர்க்கதரிசியாக இருந்தான். எலியாவையும் கொலை செய்யும்படி ஆகாப் ராஜா ஆட்களை அனுப்பி தேடி பார்த்தான். எங்கு தேடியும் அவன் கிடைக்கவில்லை. இப்போது அதே எலியா கர்த்தரின் வார்த்தையின்படி ஆகாப்பை பார்க்க வந்திருக்கிறான். பாகாலின் தீர்க்கதரிசிகளை அழிக்க வந்திருக்கிறான். அதற்கு அவன் கர்த்தர் சொன்னபடி செய்தான். தனது சுயமாக எதையும் செய்யவில்லை. கர்த்தர் சொன்னபடியே ஆகாப் ராஜாவை சந்தித்தான். பலி செலுத்துவதற்கு ஏற்பாடு செய்தான். பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேரை வர வரவழைத்தான். இந்த தருணத்திலே இவ்வாறு ஜெபம் செய்து தேவனையும் அழைத்தான். அக்கினி வந்தது. எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடந்தான் என்பதை இதன் மூலம் விளங்க பண்ணினார். பாகாலின் தீர்க்கதரிசிகள் சங்கரிக்கப்பட்டு போயினர். தேவனுடைய வார்த்தையின்படியே நீங்களும் நடந்தால் நிச்சயமாகவே தேவன் தம்மை உங்களுக்கு விளங்க பண்ணுவார். பயப்படாதிருங்கள். உங்களுக்கு எதிரான எல்லா விதமான போராட்டமான சூழ்நிலைகளும் மாறிப்போகும். எலியாவை போல கர்த்தரின் வார்த்தையால் ஜெயம் எடுப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.